நான் டே ஒன்லேருந்து ஸோ உங்களுக்கு வந்து நான் சொல்ல போகிறேன். ஸோ எப்படி வந்து சிக்கு வந்து நம்ம கொண்டு வந்திருக்கோம், ஸோ ப்ரூடிங் எப்படி பண்ண போகிறோம், ஸோ ப்ரூடிங்லேருந்து அடுத்த ஃபஸ்ட் பேட்ச் எப்படி வருது, அதுக்கு என்னென்னலாம் தீவனம் கொடுக்குறோம், என்னெல்லாம் நோய் மேலாண்மை பண்ண போகிறோம், ஸோ இது எப்படி நம்ம மார்க்கெட்டிங் பண்ணுறோம், எப்படி சேல்ஸ்லாம் போகுது, என்னென்ன ஊருக்குலாம் நம்ம சேல்ஸ் கொடுக்குறோம், எந்தெந்த ஊர்லாம் சேல்ஸ் அதிகமாக இருக்குது, இந்த மாதிரி காடைகளை பற்றி இன்டெப்த்தாக ஃபுல் இன்ஃபர்மேஷன் வந்து நான் கொடுக்க போகிறேன். இந்த வீடியோவில் இந்த ஃபார்ம் ஃபஸ்ட்டு எப்படி இருந்துச்சு, இப்போ நம்ம கட்ட ஆரம்பிச்ச முன்னாடி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்படிலாம் அதை கட்டிட்டு வந்தாங்க, ஸோ எப்படி ஃப்ரேம் பண்ணாங்க, எப்படி வந்து ஷீட் இறக்குனாங்க, எப்படி வலை அடித்தாங்க, எப்படி வந்து தார்பாய் கட்டினாங்க, ப்ரூடிங் நம்ம எப்படி ரெடி பண்ணோம், இப்போ சிக்கு எப்படி வருது, இந்த மாதிரி ஜீரோலேருந்து என்னெல்லாம் பண்ணுறோமோ எல்லாமே உங்களுக்கு வந்து வீடியோவாக கொடுக்க போகிறேன். பட் எங்களோட ஸ்டாண்டர்ட் என்னன்னா 200 கிராம்ஸ். இது வந்து இப்போ ஆவரேஜாக இதான் நாங்கள் வெயிட் கொடுக்கலான்ட்டு இருக்கோம். ஸ்டாண்டர்டான வெயிட் மெயின்டைன் பண்ணலான்ட்டு இருக்கோம். அதே மாதிரி ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஸோ மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு டைம் வந்து அப் இருக்கும், ஒரு டைம் டவுன் இருக்கும், ஒரு டைம் 33 ரூபா விற்கும், ஒரு டைம் 48 ரூபா கூட விற்கும், ஸோ 50 ரூபா கூட விற்கும். பட் அப்படிலாம் இல்லாமல் ஸ்டாண்டர்டாக என்னோட ப்ராடக்ட் என்னோட பொருளுக்கு ஸோ நாங்கள் ஒரு விலையை நிர்ணயம் பண்ணிட்டோம். ஸோ நாங்களே பேரண்ட் வச்சுருக்கோம், நாங்களே ஹேட்ச் பண்ண போகிறோம், நாங்களே சிக்கு ப்ரொடெக்ஷன் பண்ண போகிறோம், நாங்களே வந்து மீட் பர்பஸ்க்காக டெவலப் பண்ண போகிறோம். ஸோ இந்த மாதிரி இருக்கிறதால எங்கள் கிட்ட எக்கு கிடைக்கும், சிக்கு கிடைக்கும், பேரண்ட் கிடைக்கும், அடல்ட் மீட் பர்பஸ்க்காக கிடைக்கும். Hi friends, welcome back to Aariz Farm. So after long time உங்களை சந்திக்கிறது வந்து ஒரு பெரிய சந்தோஷம். ஸோ கிட்டத்தட்ட நம்ம வீடியோ போட்டு 1 இயர் ஆகிடுச்சு. ஸோ அப்போ சொன்னது தான். ஸோ இதுக்கப்புறம் ரெகுலராக வீடியோ வரும்னு சொல்லியிருந்தேன். பட் என்னென்னா அன்ஃபார்ச்சுனேட்லி என்னால் போட முடியல. நிறைய ஸ்ட்ரகிள்ஸ், நிறைய பிரச்சனை, நிறைய ஏமாற்றங்கள், துரோகங்கள். ஸோ எப்போவுமே யூஸ்வலாக நம்ம வீடியோஸில் சொல்கிறது தான், அதே மாதிரி தான். ஸோ பட் இப்போ வந்து என்னென்னா ஒரு குட் நியூஸோட வந்திருக்கு உங்ககிட்ட. ஸோ என்ன குட் நியூஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நம்ம வந்து இப்போ வந்து குயில் ஃபார்ம் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். மொட்டை மாடியில் நம்ம வந்து ஃபார்ம் பண்ணிட்டு இருந்தோம், அதையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. மொட்டை மாடியில் எப்படிலாம் வந்து நம்ம வளர்க்கலாம், கோழி வளர்க்குறது எப்படி, நாய்கள் வளர்க்குறது எப்படி, முயல்கள் வளர்க்குறது எப்படி, காடைகள் வளர்க்குறது எப்படி, இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் வந்து நம்ம சொல்லி கொடுத்துருந்தோம். சண்டை கோழி முதல் கொண்டு நம்ம அதை வளர்த்துட்டு இருந்தோம். ஸோ இது வந்து ஒரு கமர்ஷியலாக பெரிய லெவலில் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக வந்து அடுத்த ஸ்டெப்பாக நெக்ஸ்ட் ஸ்டெப்பாக வந்து இது வந்து கொண்டு போயிருக்கேன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பேட்சுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3000லேருந்து 4000 வந்து சிக்கு வளர்க்குற மாதிரி, அதாவது காடை வளர்க்குற மாதிரி ஒரு ஸ்பேஸ் இருக்குது. ஸோ மொத்தம் 3 பார்ட்டிஷன், ஸோ மொத்தம் 12,000 காடைகள் வளர்க்கலாம். ஸோ நாலாவது பார்ட்டிஷன் பார்த்தீங்கன்னா ப்ரூடிங்காக வச்சிருக்கோம். ஸோ இதுதான் பிளான் எங்களுக்கு. ஸோ ஃபஸ்ட்டு ப்ரூடிங்கில் இருக்கும், அதுக்கப்புறம் ஒரு பேட்ச் வந்து ஃபஸ்ட் பேட்ச் அங்கே வரும், செகண்ட் பேட்ச் வந்து இங்கே வரும், தேர்ட் பேட்ச் வந்து வரும். ஸோ மொத்தம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி 3 கேட் இருக்குது உங்களுக்கு. ஸோ தனித்தனியாக பேட்ச் பேட்ச் பேட்சாக எடுக்கிற மாதிரி உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஸோ இதோட ஷெட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 125 அடி மொத்தம் நீளம். ஸோ அகலம் பார்த்தீங்கன்னா 23 அடி அகலம் இருக்குது. ஸோ என்னுடைய நாலேஜ் படி எனக்கு எப்படி தேவையோ ஸோ அதுக்கேற்ற மாதிரி நான் வந்து கட்டியிருக்கேன். ஸோ எல்லாமே இப்போ தான் புதுசாக நம்ம ஸ்ட்ரக்சர் இங்கே பண்ணியிருக்கோம். ஸோ இது கொண்டு வந்ததுக்கான முக்கியமான நோக்கமே, ஸோ எப்போவுமே சொல்லுவாங்க இல்லையா, எதிரிகள் எதிரியாக தான் இருப்பாங்க, துரோகிகள் தான் வந்து நண்பர்களாக இருப்பாங்க இல்லையா, நண்பர்கள் தான் துரோகியாக மாறுவாங்க. ஸோ அவங்களுக்குலாம் பதில் சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவை நான் எடுக்கிறேன். இல்லைனா நான் வந்து இதை வெளிப்படுத்தணும்னு கூட எனக்கு கிடையாது. ஏன்னா நிறையா சொல்லுவாங்க கண்ணாறு டிஸ்டி இந்த மாதிரிலாம் வந்துடும், ஸோ நீங்கள் கொண்டு போங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு பேட்ச் கூட ஒன்று இறக்கல. ஸோ இன்றைக்கி தான் வந்து கடவுளோட கிருபையில இன்னும் ஃபஸ்ட்டு நம்ம வந்து எடுத்துகிட்டு வந்து இங்கே நேராக ஃபஸ்ட் பேட்ச் இன்ட்ரோ பண்ண போகிறோம். ஸோ இனிஷியலேருந்தே ஸோ ஃபார்ம் கட்டியாச்சு. ஸோ இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா டே ஒன்லேருந்து ஸோ உங்களுக்கு வந்து நான் சொல்ல போகிறேன். ஸோ எப்படி வந்து சிக்கு வந்து நம்ம கொண்டு வந்திருக்கோம், ஸோ ப்ரூடிங் எப்படி பண்ண போகிறோம், ஸோ ப்ரூடிங்லேருந்து அடுத்த ஃபஸ்ட் பேட்ச் எப்படி வருது, அதுக்கு என்னென்னலாம் தீவனம் கொடுக்குறோம், என்னெல்லாம் நோய் மேலாண்மை பண்ண போகிறோம், ஸோ இது எப்படி நம்ம மார்க்கெட்டிங் பண்ணுறோம், எப்படி சேல்ஸ்லாம் போகுது, என்னென்ன ஊருக்குலாம் நம்ம சேல்ஸ் கொடுக்குறோம், எந்தெந்த ஊர்லாம் சேல்ஸ் அதிகமாக இருக்குது, இந்த மாதிரி காடைகளை பற்றி இன்டெப்த்தாக ஃபுல் இன்ஃபர்மேஷன் வந்து நான் கொடுக்க போகிறேன். ஸோ இப்போ நம்ம இந்த இதில் தான் வந்து இன்றைக்கி இன்ட்ரோ பண்ண போகிறோம். ஸோ இன்ட்ரோ பண்ணும்போது அவங்களுக்கு காமிக்கிறேன். இதுதான் ஃபஸ்ட் பேட்ச் நமக்கு. ஸோ இப்போ வந்துட்டுருக்கு, நம்மளுக்கு சிக்கு வந்து வந்துட்டுருக்கு. ஸோ நம்ம வீட்டில் ஆல்ரெடி ப்ரூடிங் போட்டாச்சு. ப்ரூடிங் போட்டு அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்து இங்கே வந்து விட போகிறோம். எதுக்காக ப்ரூடிங் அங்கே செப்பரேட்டாக போட்டோம்னா, நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண டேட்டில் வந்து நம்மளால் இந்த ஃபார்ம் முடிக்க முடியல, கொஞ்சம் டிலேவாகவே போயிடுச்சு. அதனால் வந்து ப்ரூடிங் அங்கே ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ நம்ம நினச்ச டேட்டில் ஸ்டார்ட் பண்ணிடணும் அப்படிங்கிறதுக்காக அங்கே பண்ணியாச்சு. ஸோ நேற்று நைட் ஒரு ப்ரேயர் மாதிரி வச்சுட்டு, ஸோ நம்ம முத முத ஆரம்பிக்கிறோம் இல்லையா, ஸோ அதுக்காக வந்து ஒரு ப்ரேயர் மாதிரி வச்சுட்டு நேற்று எல்லாத்தையும் பண்ணிவிட்டு, ஸோ இன்றைக்கி காலையில் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். இப்போ வந்து உமி எடுக்க போயிருக்காங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் உமி வந்துடும். உமினா பதிர் சொல்லுவாங்க இல்லையா, தேங்காய் கொஞ்சம் நேரம் போடலாம். பட் எனக்கு உமியே பெட்டர்னு தோணுச்சு. ஸோ அதனால் பதிர் அதை எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சிக்கு வந்துடும். சிக்கு வந்த முன்னாடி ஃபீடர் எப்படி வைக்கிறேன், ட்ரிங்கர் எப்படி வைக்கிறேன், ஸோ இந்த இடத்துல எப்படி வந்து அது செட் ஆகுது, அதோட க்ரோத் டே பை டே எப்படி இருக்குது. ஸோ இப்போ வரது பார்த்தீங்கன்னா 7 days old. So அதுலேருந்து எப்படி இருக்குது அப்படின்னு பார்ப்போம். அதேமாதிரி டே ஓல்டும் வருது, டே ஓல்டுமே இன்றைக்கும் வரும். ஸோ அதையுமே எப்படி இருக்குது அப்படிங்கிறத காமிக்க போகிறேன். இதுக்கப்புறம் மார்க்கெட்டிங் எப்படி இருக்குன்னு காமிக்க போகிறேன். ஸோ இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து நம்மகிட்ட கீ இப்போ கொண்டு வரல, நான் கீ வந்து மிஸ் பண்ணிட்டு வந்துட்டேன். ஸோ கொஞ்ச நேரத்தில் கீ கிடச்சிரும். கீ கிடச்சோடனே நான் உள்ளே ஓப்பன் பண்ணி எப்படி இருக்குது அப்படிங்கிறத காமிக்கிறேன். ஸோ இங்கேருந்தே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ இது வந்து ஒரு பார்ட்டிஷன், இங்கேருந்து 2 தூண் தள்ளி அது ஒரு பார்ட்டிஷன். ஸோ தனித்தனியாக வச்சுருக்கேன். இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இங்கே வெத்துக்காலும் வந்து வர போகிறேன். ரிங்கெல்லாம் வாங்கி போட்டு வச்சிருக்கேன், ரிங்கெல்லாம் அடிக்க போகிறோம் வெத்துக்காலுக்காகவும். நாட்டுக்கோழியும் வந்து பிளான் பண்ணிட்டு இருக்கோம். நாட்டுக்கோழி, சோனாலி இந்த மாதிரி பிளான் பண்ணிட்டு இருக்கோம். வான்கோழியும் பிளான் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு குளம் ஒன்று இருக்குது. ஸோ குளத்துக்கு பார்த்தீங்கன்னா வாத்தும் போடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியாவில் இருக்கும். ஸோ இது இப்போதைக்கு இனிஷியலாக இதுதான். இதுக்கப்புறம் ஃபியூச்சரில் வந்து நம்ம என்னெல்லாம் பண்ணுறோம் அப்படிங்கிறது இந்த இடத்துல வந்து சொல்ல போகிறேன். ஸோ 2 டேங்க் வச்சுருக்கேன். 2 டேங்க் எதுக்காகனா, நம்ம சப்போஸ் கோழி போடுறோம் அப்படின்னா அதுக்கு வந்து மெடிசன் கலக்கணும் அப்படிங்கிறத ஒரு டேங்க் வந்து டேரெக்டாக போகும், ஒரு டேங்க்கில் வந்து மெடிசன் கலந்து நம்ம கொடுக்கலாம். இல்லை நம்ம தனியாக மெடிசன் கலக்கணும் அதுக்கு ஏற்ற மாதிரி டப்பும் வச்சுக்கலாம். ஸோ எனக்கு வந்து எல்லாத்தையுமே நமக்கு எப்படி தேவையோ அதை வந்து ஃபியூச்சரிட்டிக்கு பிளான் பண்ணி தான் பண்ணிகிட்டு இருக்கேன். ஏன்னா இப்படி இருந்தால் அப்படி இருந்தால் அப்படின்னு ஒன்ஸ் வந்து நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து ஆல்ட்ரேட் பண்ண முடியாது. ஸோ பண்ணுறதுக்கு முன்னாடி யோசிச்சு யோசிச்சு பண்ணலான்னு தான் ஒவ்வொரு விஷயம் பண்ணிட்டு இருக்கேன். அப்படி இருந்தால் சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ்லாம் வந்துட்டு தான் இருக்குது. ஸோ இந்த டோர் உள்ளே வச்சிருக்கோம், இப்போ வெளியே வச்சிருக்கோம். ஸோ இதில் ஒரு மிஸ்டேக் பண்ணியிருக்கோம். ஸோ இதுவுமே வந்து வெளியே வச்சதுலேயே ஒரு பெனிஃபிட் இருக்குது. உள்ளே வச்சிருந்தா அதை விட நமக்கு அட்வான்ஸாக நல்லா இருந்திருக்கும். வெளியே வச்சதுனால என்னென்னா நம்ம ஓப்பன் பண்ணி எடுக்கிறது ஈஸியாக இருக்கும். ஆனால் தார்பாய் மூடுறது கஷ்டமாக இருக்குது. அதேமாதிரி இது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹைட்டு. ஸோ தரையிலேருந்து எதுக்காக இவ்வளோ ஹைட் வச்சிருக்கோம் பார்த்தீங்கன்னா, நீரோட்டம் பகுதி இந்த பக்கம் காமிச்சோன்னா உங்களுக்கு தெரியும். அந்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தண்ணி வந்துட்டுருக்கு. ஸோ அப்படி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம சாய்வான பகுதினால நீர் இங்கே தேங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த மாதிரி நீர் தேங்கும் போது ஈஸியாக வந்து தரெல்லாம் குளிர்ந்துடும். தரெல்லாம் குளிர்ந்துட்டு உங்களுக்கு வந்து காடைகள் வந்து ஈரமாயிட்டு சொத சொதன்னு இருக்கும். அந்த மாதிரி வர வாய்ப்புகள் இருக்கலாம்ன்ற ஒரு பட்சத்தில் ஸோ தரையை வந்து ஒரு 3 அடி ஹைட் ஏற்றி அதுலேருந்து நம்ம வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இந்த மாதிரி எடுக்கும்போதுனா எந்த ஒரு ஈர காற்றும் படாது. அதே சமயத்தில் ஓவரான ஹீட் இருக்காது. ஏன்னா அகலம் அதிகம், ஹைட்டும் அதிகம் அப்படின்னால ஹீட்டும் ஈஸியாக வந்து எக்ஸாஸ்டிங் பண்ணி வெளியே வந்துடும்.
உங்களுக்கு குளிருமே உள்ளே தங்காது. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து கரெக்டாக பிளான் பண்ணி பண்ணியிருக்கோம். ஸோ ஒவ்வொரு ஸ்டெப்புக்குமே ஒரு டேப் வச்சுருக்கோம். எதுக்காகனா நாளைக்கு வந்து நான் வாஷ் பண்ணி விடணும் அப்படின்னா, ஸோ இங்கே வந்து ஒரு ரோஸ் போட்டுப்பேன் நான். ஸோ இதில் வந்து ஒரு ரோஸ் போட்டு இதை நான் க்ளீன் பண்ணிப்பேன். சப்போஸ் இந்த ஃப்ளோர் நான் வாஷ் பண்ணணும் அப்படின்னா அங்கே டேப் இருக்குது. அப்படி அதே டேப் அந்த பக்கம் போட்டு அதை வாஷ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி லாஸ்ட் டேப் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு ஃப்ளோருக்கும் ஒவ்வொரு டேப் போட்டிருக்கேன். ஸோ அதே மாதிரி ஃபீடர் ட்ரிங்கர் கழுவணும் அப்படின்னாலும் அதே மாதிரி இங்கே வச்சு வாஷ் பண்ணிப்பேன், வெளியே வச்சு வாஷ் பண்ணிப்பேன். ஆனால் பட் வந்து நம்ம இங்கே வாஷ் பண்ணுற அவசியமே இல்லை. ஏன்னா ஃபுல்லாகவே நம்ம போடுறது ஆட்டோமேட்டிக் தான். ஸோ இன்னும் அந்த செட்டப்லாம் முடியல. இப்போ தான் ஃபஸ்ட் பேட்ச் இன்ட்ரோ பண்ணுறோம் அப்படிங்கிறதுனால இதெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அதை பண்ணுவோம். ஸோ ஆட்டோமேட்டிக் ஃபீடர் ட்ரிங்கர் எல்லாமே ஆர்டர் பண்ணிட்டோம். நாளைக்கு இல்லை நாளைக்கு எக்ஸாக்ட்லி வரும்னு நினைக்கிறேன். ஸோ அது கனெக்ட் பண்ணுறது எப்படின்னு நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். இதே வீடியோவில் இந்த ஃபார்ம் ஃபஸ்ட்டு எப்படி இருந்துச்சு, இப்போ நம்ம கட்ட ஆரம்பித்த மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்படிலாம் அதை கட்டிட்டு வந்தாங்க, ஸோ எப்படி ஃப்ரேம் பண்ணாங்க, எப்படி வந்து ஷீட் இறக்குனாங்க, எப்படி வலை அடித்தாங்க, எப்படி வந்து தார்பாய் கட்டினாங்க, ப்ரூடிங் நம்ம எப்படி ரெடி பண்ணோம், இப்போ சிக்கு எப்படி வருது, இந்த மாதிரி ஜீரோலேருந்து ஸோ என்னெல்லாம் பண்ணுறோமோ எல்லாமே உங்களுக்கு வந்து வீடியோவாக கொடுக்க போகிறேன். ஸோ இந்த வீடியோவில் வேறு எதனா உங்களுக்கு தகவல் நான் ஏதாவது மிஸ் பண்ணியிருந்தா, இல்லை இந்த தகவல் எனக்கு வேணும் ப்ரோ அப்படின்ற மாதிரி உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டிருந்துச்சுன்னா கண்டிப்பாக மறக்காமல் வந்து தெரியப்படுத்துங்க, கமெண்ட்ஸை சொல்லுங்கள். ஸோ அந்த கமெண்ட்ஸ் நான் பார்த்துட்டு கண்டிப்பாக வந்து அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு வீடியோ வந்து மேக் பண்ணி நான் போடுறேன். ஸோ உங்களோட சேர்த்து நானுமே க்ரோ ஆகணும் அப்படிங்கிறத கடவுள்கிட்ட வேண்டிக்கோங்க. ஸோ இந்த பண்ண மாதிரி நிறைய இன்னும் நிறைய பெரிய லெவலில் வந்து ஃபார்ம் பண்ணணும் ஒரு ஐடியாவில் தான் இதை இனிஷியல் ஸ்டெப்பாக இதை எடுத்து வச்சுருக்கோம். ஸோ உங்களுடைய விஷயமும் உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு எப்பவுமே தேவை. ஸோ இதை பார்க்குற யாராவது டீலர்ஸ் அந்த மாதிரி இருந்தாங்கன்னா, ஸோ இப்போதைக்கு எம்டியாக இருக்குது, ஸோ அதனால் எதுவுமே இல்லைன்னு நினைக்காதீங்க. ஸோ இன்னொரு 3-4 டேஸில் அப்கமிங் வீடியோஸில் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸோ எந்த லெவலில் வந்து இந்த ஃபார்ம் கொண்டு போக போகிறோம்னு சொல்லிட்டு. ஸோ மந்த்லி வந்து பார்த்திங்கன்னா எங்களோட ப்ரொடக்ஷன் வந்து 12,000 வந்து எய்ம் பண்ணியிருக்கோம். ஸோ 12,000 கடை விற்கிற மாதிரி வந்து ஒரு மார்க்கெட் அப்படின்ற போது, ஸோ யாராவது டீலர்ஸ் இருந்தாங்கன்னா, இல்லை வந்து உங்களுக்கு தெரிஞ்ச கடைகள் ஏதாவது தேவைப்படுது, வாண்டட் இருக்குது, எங்களால் இங்கேருந்து ஒரு 100 to 150 kilometres வரைக்கும் அவங்க வந்து டெலிவரி கொடுக்க முடியும். ஸோ நல்ல ரீசனபிள் ப்ரைஸ் இருந்துச்சுன்னா கொடுப்போம். ஸோ மார்க்கெட் ரேட்லேயே என்ன ப்ரைஸோ அந்த ப்ரைஸ்க்கு கொடுப்போம். ஸோ குவாலிட்டி அப்படின்னும் போது 100% பார்த்தீங்கன்னா 200 கிராம் மினிமம் கொடுக்கலான்றது தான் எங்களோட ஸ்டாண்டர்டாக இருக்குது. ஸோ 180 வந்து சொல்லுவாங்க கடைக்கு, பட் எங்களோட ஸ்டாண்டர்ட் என்னன்னா 200 கிராம்ஸ். இது வந்து இப்போ ஆவரேஜாக இதான் அவங்க நாங்கள் வெயிட் கொடுக்கலான்ட்டு இருக்கோம். ஸ்டாண்டர்டான வெயிட் மெயின்டைன் பண்ணலான்ட்டு இருக்கோம். அதே மாதிரி ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா, ஸோ மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு டைம் வந்து அப் இருக்கும், ஒரு டைம் டவுன் இருக்கும், ஒரு டைம் 33 ரூபா விற்கும், ஒரு டைம் 48 ரூபா கூட விற்கும், ஸோ 50 ரூபா கூட விற்கும். பட் அப்படிலாம் இல்லாமல் ஸ்டாண்டர்டாக என்னோட ப்ராடக்ட் என்னோட பொருளுக்கு ஸோ நாங்கள் ஒரு விலையை நிர்ணயம் பண்ணிட்டோம். நாங்கள் இந்த கிராமில் கொடுக்க போகிறோம், இந்த விலையில் கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறது எங்களோட ஸ்டாண்டர்ட். ஸோ அந்த குவாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி கொடுக்க போகிறோம். ஸோ டிரான்ஸ்போர்ட் வந்து எப்படின்னா, ஸோ ரொம்ப லாங்காக இருந்துச்சுன்னா அந்த டிரான்ஸ்போர்ட் வந்து ரெண்டு பேரும் ஷேர் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா அந்த ப்ரைஸில் வந்து இப்போ நான் டிரான்ஸ்போர்ட் நான் நானே கொடுக்குறேன் அப்படின்னா ஒரு ரூபா அது மாதிரி ஒரு காடை மேலே வச்சுட்டு நான் டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி ஐடியா இருக்கேன். ஸோ அவங்க டிஸ்டன்ஸ் பேஸ் பண்ணி தான் இது எல்லாமே நடக்கும். இல்லை நீங்கள் டிரான்ஸ்போர்ட் பண்ணி எடுத்துக்கிறீங்க, நம்ம இடத்துல வந்து எடுத்துக்கிறீங்க அப்படின்னா, ஸோ என்னோட மார்க்கெட் ப்ரைஸ் தான். ஸோ நான் ஃபிக்ஸ் பண்ணி ஸ்டாண்டர்டாக ஒரு ப்ரைஸ் வச்சிருப்பேன் இல்லையா, ஸோ அந்த ப்ரைஸ்க்கு நான் வந்து உங்களுக்கு கொடுத்துருவேன். அதே மாதிரி ரெகுலர் பேசிஸில் கண்டிப்பாக வந்து 100% ரெகுலர் பேசிஸ் கொடுக்க போகிறோம். ஏன் அப்படின்னா என்னோடது ஓன் ப்ரொடக்ஷன். ஸோ நாங்களே பேரண்ட் வச்சுருக்கோம், நாங்களே ஹேட்ச் பண்ண போகிறோம், நாங்களே சிக்கு ப்ரொடக்ஷன் பண்ண போகிறோம், நாங்களே வந்து மீட் பர்பஸ்க்காக டெவலப் பண்ண போகிறோம். ஸோ இந்த மாதிரி இருக்கிறதால எங்ககிட்ட எக்கு கிடைக்கும், சிக்கு கிடைக்கும், பேரண்ட் கிடைக்கும், அடல்ட் மீட் பர்பஸ்க்காக கிடைக்கும், ஆர்டர் பேசிஸ்லையும் கிடைக்கும். பட் என்னென்னா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பிஃபோராக நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணணும். ஏன்னா எங்களுக்கு இருக்க ஆர்டர் வச்சு தான் நாங்கள் இப்போ பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ பண்ண போகிறோம். ஆல்ரெடி எங்கள் மாடியில் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ இது இல்லாமல் 2-3 பேர் டைப் வச்சு பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போ நாங்கள் பெரிய லெவலில் பண்ண போகிறோம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் எங்களுக்கு வந்து பிஃபோராக எங்களுக்கு ஆர்டர் வந்துச்சுன்னா தான் அந்த ஆர்டர் பேஸில் கன்ஃபார்ம் பண்ணி தான் கொடுக்க முடியும். இப்போ இனிஷியலாக வந்து எக்கும் சிக்கும் வந்து நாங்கள் கொடுக்குறதா இல்லை. ஸோ 1 or 2 மந்த்ஸ்க்கு அப்புறம் வந்து எக்கும் சிக்கும் கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி இருக்கும். மேபி உங்களுக்கு கரெக்டாக எக்ஸாக்டாக சொல்லணும்னா டிசம்பர் ஆர் ஜானில் வந்து எக்கு சிக்கு வந்து ப்ரொடக்ஷன் ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம். ஸோ சேல்ஸ்க்காக இப்போதைக்கு எங்களோட ஓன் பர்பஸ்க்காக மட்டும் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் எங்களோட எய்மாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக உங்களோட விஷஸ் அண்ட் சப்போர்ட் எங்களுக்கு தேவைப்படும். ஸோ நீங்களும் அதே மாதிரி நினைப்பீங்கன்னு நம்புறேன். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம். Thank you.